அனைவருக்கும் வணக்கம். எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Subscribe to my channel.
Thank you.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Maruthani araippathu eppadi. நமக்கு தேவையான அளவு நல்ல முத்தின இலைகளாக மருதாணியை பறித்து எடுத்துட்டு, எந்த ஒரு பூச்சியும் இல்லாமல் மருதாணியை நல்லா பறித்து எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டுக்கணும். இப்போ இதே இது கிராமப்புறமாக இருந்தால் நம்ம அம்மிக்கல்ல அரைப்போம். இதே இது நகர்ப்புறமாக இருந்தால் இப்போ நம்ம மிக்சியில் எடுத்துக்கிறோம். மிக்சியில் எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அது கூட சேர்த்து நம்ம புளியும் ஆட் பண்ணணும். எதனால் நம்ம இப்போ புளி ஆட் பண்ணுறோம்னா அதிக அளவு சிவப்பு நிறம் கொடுக்கறதுக்காண்டி நம்ம புளியை ஆட் பண்ணுறோம்.
Subscribe to my channel.
தேவையான அளவு புளி சொலையை எடுத்துட்டு, கொஞ்சம் கம்மியாகவே புளி சொலையை எடுத்துட்டு அதை நல்லா அரைக்கணும். நல்லா கொர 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 கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு எடுத்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா அரைச்சி எடுத்த பிறகு நம்ம வந்து அதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு புளி எல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் அது நல்லா கலர் கொடுக்கும்.
Subscribe to my channel.
அதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளோட கைகளில் வச்சுட்டு, இப்போ இதே இது பகல் நேரமாக இருந்தால் ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வர வச்சுட்டு, இதே இது இரவு நேரமாக இருந்தால் ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் வர வச்சு நல்லா காய வச்சுட்டு அதை நம்ம நல்லா காய வைக்கணும். நல்லா காய வைக்கணும்.
Subscribe to my channel.
நல்லா காய வச்சுட்டு பார்த்தா ரொம்ப நல்லா செக்க சிவேர்னு இருக்கும் மக்களே, செக்க சிவேர்னு இருக்கும். இந்த மாதிரி இதை விட உங்களுக்கு பல மடங்கு நல்லா சிவப்பு நிறம் கொடுக்கும் நம்ம மருதாணி. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.